இந்த பாட்டு பிடிக்கல, தமிழ்ல பாடினா.
என்னது?
இந்த பாட்டு பிடிக்கல, தமிழ்ல பாடினா.
தமிழூர்ல தான் வேணுமா?
ஆமா.
எதுல பாடலாம்? மத்தக்காரா வாயில பாடணும்.
அண்ணா நாக்கல மூக்குல
எதுல ரெண்டையும் சொன்னா எதனால
எதுல ஒரு வாரி அதுல ஒரு வரி பாடு. ஜாக்கிரதா சொல்லுங்க.
நாகல மூக்குல நத்து பல்லக்கில பேச்சு பேரக்கில தவாரத்துல செவரோரத்துல சிங்காரத்துல தல தலன்னு வளர்ந்த பொண்ணு தண்ணி முள்ளும் போதில தாவி வந்து அணைச்சிக்கிட்டா என்ன தோணும் மனசுல. நாக்கல மூக்குல நத்து பல்லக்கில பேச்சு பேராக்கில தவாரத்துல செவரோரத்துல சிங்காரத்துல தல தலன்னு வளர்ந்த பொண்ணு தண்ணி முள்ளும் போதில தாவி வந்து அணைச்சிக்கிட்டா என்ன தோணும் மனசுல. தாவி வந்து அணைச்சிக்கிட்டா என்ன தோணும் மனசுல. அடிராசாத்தியே புது ரோசா பூவே உனையா தோரமா நானும் பார்த்தேனம்மா. அடிராசாத்தியே புது ரோசா பூவே உனையா தோரமா நானும் பார்த்தேனம்மா. உன் கஞ்சாடையும் உந்த கருங்கூந்தலும் தோட்டம் துறவு மாடு மனை ஏது வேண்டாம் எனக்கு. சொந்தம் கொள்ள நீ இருந்தால் சொர்க்கம் வேறு எதுக்கு? தோட்டம் துறவு மாடு மனை ஏது வேண்டாம் எனக்கு. சொந்தம் கொள்ள நீ இருந்தால் சொர்க்கம் வேறு எதுக்கு? அகல முகுல நத்து பல்லகில பேச்சு பெறகில தவாரத்துல சிவரோரத்துல சிங்காரத்துல தல தலன்னு வளர்ந்த பொண்ணு தண்ணி கொள்ளும் போதில தாவி வந்து அணைச்சிக்கிட்டா என்ன தோணும் மனசுல. தாவி வந்து அணைச்சிக்கிட்டா என்ன தோணும் மனசுல. நீ இல்லாமலே இனி என் வாழ்விலே ஒரு திருநாளுமே காண முடியாதம்மா. நீ இல்லாமலே இனி என் வாழ்விலே ஒரு திருநாளுமே காண முடியாதம்மா.
போலாமா?
உன் திருமஞ்சளும் உங்கள் திருக்குங்குமம் ஆத்தா அப்ப வெறுத்துட்டாலும் ஆசை உண்மையில் இருக்கு. அதை நினைச்சி ஓடி வந்தேன் அவசரமும் எதுக்கு? ஆத்தா அப்ப வெறுத்துட்டாலும் ஆசை உண்மையில் இருக்கு. அதை நினைச்சி ஓடி வந்தேன் அவசரமும் எதுக்கு? அகல மூக்குல நத்து பல்லக்கில பேச்சு பேராக்கில தவாரத்துல சிவரோரத்துல சிங்காரத்துல தல தலன்னு வளர்ந்து பொண்ணு தண்ணி முள்ளும் போதில தாவி வந்து அணைச்சிக்கிட்டா கை மட்டும் போதும்.
ஓய், என்னடா
சும்மா ஒரு டூ சுட்டு பாட
இப்படிலாம் பண்ணனா இப்படி ஆறு வரல, இப்படி ஆறு வரல, டர்ருன்னு கிழிச்சு விடுவேன்.
நீ சும்மா பேர் கோவிச்சுட்டு போற விரல விட்டு கிழிப்பேன் நான். நான் இப்படி ரெண்டு விரல இப்படி ரெண்டு விரல இப்படி கிழிச்சு விட்டுருவேன்.
ஆ அப்படியா?
சரி அது விடு, அது கிடக்குது, அது கிடக்குது.
ஆ என்னது? ஆ
நீ யாரு, நீ எங்கிருந்து வர, எந்த ஊரு, என்ன சமாசாரம்?
நான் சொல்கிறேன்.
ஆ சொல்லு.
பருவம் இல்ல, மரக்குயில
ஏய்
இந்திராணி என்ற மகன் நானே. கேளடி பாங்கி வாழ பருவமில்ல அழகு இளமல இந்திராணி என்ற மாதிரி. இதோ புரிந்ததா?
எப்படி தையி எப்படி என்ன சோளக்காடு சோளக்காடு சோளக்காடுல இருக்கிற சோளக்காடுல எத்தனை பேர்?
என் பெயரோ?
ஐயோ ஏன் தப்பா பேசுற? சோள அந்த அம்மா சோள குயில இருக்கிற சோளக்காட்டுலயே போனவ.
நான் எங்கப்பா தப்பா பேசுனேன்? சோழ குயில.
ஆ உன் பேரு?
என் பேரோ என்னது?
உன்னுடைய பேர்
வாழ பருவமல சோழ குயில போல, சோழ குயில போல.
வாழ பருவம் இல்ல சோழ சோள குயில போல.
என் பெயரோ இந்திராணி.
ஆ இந்திராணியா?
ஆமா.
பேர் இந்திராணி.
என் பெயர் இருந்தாலும் அப்பா அம்மா பேர் தெரியுமா?
ஆ நீ எப்படி பிறந்த?
வா சொல்கிறேன்.
எங்க வரட்டும்?
பாட்டல.
அங்க சொல்ல வரட்டா?
ஆ
ஏ இருங்கடா, நாங்கள் போயிட்டு வர்றோம்.
போங்க, ரயில் ரோட்டுக்கு போங்க. ரயில் ஒரு விழுந்துச்சா.
என்ன வா சொல்றேங்கிறேன்.
நீ எப்படி பிறந்த?
நானும் அமிர்தத்திலே.
ஆ எதுல?
அமிர்தத்திலே.
அம்மா இதுலையா?
அமிர்தத்திலே.
அட தேவ அமிர்தத்துல.
ஆமா.
நானும் அம்மா இதுல தான் பிறந்தேன். ஆ தேவ அமிர்தத்துல பிறந்தேன்.
ஆ ஆமா, அதுல பிறந்தேன்.
அட தேவரெல்லாம் அமிர்தம் கிடைக்கும் போது. ஆ ஆ அப்படியா?
ஆமா.
சரி, அது இருக்கட்டும்.
ஆ
உன் பேர் இந்திராணி ரைட்டு.
ஆ
தேவாமிரத்தில் பிறந்த நீ பிறந்ததெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் மாதிரி பிறக்கிறாங்க.
ஆமா.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஆ
ஆ மாலையிட்டு ஒன்று வேலை விட்டவன் யாரு?
என்னது?
மாலையிட்டு தாலி கட்டின கணவர் யாரு?
வா போலாம்.
ஓ எங்கே போ? எதுக்கு
ஏன்னா
ஏய் கூத்து நிறுத்துக்கடா.
ஏய்
ஆமா
வண்டி போயிருங்க.
வா போலாங்கிற.
எங்கண்ணா?
பின்ன புருஷன் பேர் என்ன கேட்டா வா போலாம். அப்புறம் நானா உன் புருஷன்
வா மண்ணுங்க. என்னத புருஷங்கிட்ட போலாம்.
மண்ணாள்றதுக்கா? உன் புருஷன் யாருன்னு கேட்குறேன்.
ஆமா, வா சொல்கிறேன்.
யாரு யாரு சொல்லு பார்க்கலாம்.
அதெல்லாம் முடிந்ததாரு முடிந்ததாரு. பணினது முடிந்தது முடிந்ததாரு. ஆமா. போலாமா? போலாம். அண்ணா
டேய் புஜாலே, கொஞ்சம் நவுந்து உட்காருடா.
பதம் பணிந்ததாரு பணிந்ததாரு.
புஜாலே, நீ என்ன உட்கார்ற?
இங்க வந்துரு புஜால.
இங்க வா.
மன்னா,
தேவி.
மன்னா, பதம் பதம் நான் பணிந்தேன்.
ஆ அப்படியா?
ஆமா.
ஏப்பா,
ஏம்பா
நீ எட்டாவது படிக்கிறங்கிற, நீ எத்தனாவது படிக்கிற?
சொல்றா. ஆ
ஏழாவது.
வெறும் ஏழாவதா?
ஆமா.
என்ன 17ஆவதா?
கேட்டுக்கங்க. ஆ, இதில் வந்து இது பண்ணிட்டீங்க.
ஆ
அதான் அதான் ஏழாவது எட்டாவது.
ஆமா.
ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு போகல.
லீவுனா?
ஓ, லீவா?
ஆமா.
ஆமா ஆமா.
லீவுலேருந்து பழகிட்டீங்க.
ஆ
எப்படியோ போங்கடா.
என் பாதத்து பணிந்தால் நீ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
ஆ எப்படி?
கண்ணே, என் பாதத்தை பணிந்தனாலே நீ என்று சுகம் வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா. ஆ அப்படியே ஆகட்டும்.
இருந்தா என்னடா பேசிட்டு இருக்கிற?
யாருங்க வாய் திறந்து பேசுங்கண்ணா.
நீங்க பேசிட்டு
ஓ, பொண்டாட்டியே நீங்கள் பேசுங்க. எனக்கு கேட்குறீங்களே, பேசுங்க.
பாதத்தை பணிந்தனாலே என்று சுகம் வாழ்ந்திருப்பாய்.
ஆ
ஏய் பரதேஷ் நாய, அந்த பிள்ளை பேண்டு போட்டு பொச்சு கூட கழுவுடுறா. அது கொண்டு போய் கை வைக்கிற தாயிலு.
எப்படி சோறு தும்முன்னு பாக்குறேன்.
கையில் திட்டுக்கிறேன்.
ஆ ரைட்.
இருந்தாலும்
ஆ
இதோ எத்தனை நாள் தான் நானே தெய்வலோகம் போய்
ஆ
ஏய் தம்பி
ஏங்க உங்க பொண்டாட்டி தான் நீங்க அடிக்கணும்.
ஆ ஆம்பளை பொண்ணா புருஷன் பேசும்போது புருஷனில் பார்க்கணும், என்னையா பார்க்கறா?
ஒருத்தன் நான் இங்க பேசிட்டு இருக்கிறேன், அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்.
உனக்கு அடிச்சாங்க.
உன்னால நான் அடி வாங்குறேன்.
உன்னால நான் அடி வாங்கினா?
என்னாலயா?
ஆமா, நீ தானே கூப்பிட்ட.
ஏன்
கூப்பிட்டா வந்துருவேன்.
கூப்பிட்டா வந்துருவியா?
அவர் இல்லாதப்ப கூப்பிட்டா கூட பரவாயில்ல,
பாரு கேட்டு
இருக்கிறப்ப ஏன்னா வந்து கூப்பிடுற?
இல்லாத கூப்பிட்டா ஊம்பிடுவேன்.
கூப்பிட்டா போயிடுவியா?
போல் போல் போல். ஐயோ அப்பா.
இந்த அடிய
தம்பி,
இந்த அடியை
பாரு இப்படியெல்லாம் அடிக்கிற வேலை வச்சுக்காத.
ஏன் என்னாச்சு?
அடி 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 அடி
எனக்கு மட்டும் மனசலகம் இல்லையா?
என்ன?
இல்லை, மனசலகம் இல்லையா?
அடி. என் பொண்டாட்டி எடுத்துட்டேன்.
ஏய் என் பொண்டாட்டி அடிப்புண்டா
ஏய்
அதான் அடி.
இப்போ பொண்டாட்டி
அடி பண்ணா
அடிப்புண்டா
என்னது?
அடி பண்ணா
அடிப்புண்டா
பொண்டாட்டி
அடி பண்ணா
அடிப்புண்டா
பொண்டாட்டி
அடி பண்ணா.
அடிப்புண்டா.
அப்ப எங்க பொண்டாட்டி மேல பொண்ணையா? அவ பொண்டாட்டிக்கு மட்டும்
பாரு, இந்த அடி வீட்டுல நல்லா அடிச்சிருந்தா இன்னும் ரெண்டு பிள்ளை சேர்த்து பெற்றிருக்கோம்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா?
கையில தான் அடிக்கிறா அப்படி.
ஏண்டா
ஏன்னா கையில தான் அடிக்கிறா அப்படி.
இந்த பொழப்போய் பேச புதஞ்சல் போய் புளியா.
சொரிஞ்சுக்கிறேன்.
இருந்தாலும் எத்தனை நாள் தான் நானே தேவலோகம் போய் போய் இது பண்றது?
ஆ ஆ
எது பண்றது?
தேவலத்துக்கு எத்தனை நாள் தான் நானும் கூட்டிகிட்டே இருக்கிறது?
ஆ ஆ போலாமா?
இன்னைக்கு ஒரு நாள் வந்தனைக்கு போக வேண்டும். போலாமா?
எங்க போறீங்க? இரு, எங்க அங்க போய் ஏன்
வந்தனைங்களா? ஒன்னாவது சேர வேண்டும். ஏனா ஏனுங்கிற?
அங்க போய் என்ன பண்ணுவீங்க?
ஏன் என்னமோ பண்றேன்னா டே
சொல்லிட்டு போனாலும் பரவாயில்லைங்க. நாங்கள் யாராவது உங்களை எங்கன்னு கேட்டா இது மாதிரி அங்கே போயிருக்கிறாரு, இது பண்ணுவாருன்னு சொல்லணுமில்ல.
சொல்லவே கூடாது அதெல்லாம்.
நாங்களா?
ஆ
நாங்கள் கஜால் முஜால் பண்றோம்.
கஜால் முஜாலா?
ஆமா,
அப்படின்னா அது என்னங்க
அவனுக்கு சூர்யா அன்னைக்கு எடுத்துட்டு போயிட்டான்.
கஜால் முஜால்னா?
அதான் இது ஒரு இது விளையாட்டு.
அட சாந்தலகம் மாந்தலகம்.
ஆமா
ஓஹோ, உஜால் குஜால்.
ஆமா,
சரி போய் பண்ணுங்க.
கஜால் புஜால்.
ஏய் காதல் பண்ண வேண்டும்.
அது வேணாங்க, சவு வந்து போயிடும், காதில் சவு கிழிஞ்சு போயிடும்.
ஏன்டா? ஏன் என்னாச்சு?
அதுக்குன்னு
அதுக்குன்னு வேற தனியாக ஒரு இடம் இருக்குது, அதில் பண்ணுங்க, காதில் பண்ணாதீங்க.
போலாமா?
போகலாம்.
ஆ போகலாம்.
அடியர் சபைகளே, இவ்விதமாக தேவேந்திர மன்னன் தேவர் சபை கூட்ட வேண்டும் சொல்லி ஆயத்தமாக இருக்கும் பொழுது அது வேளையில் இன்னும் உலக மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாச மகாமுனிவர் சபை தற்பார் மற்ற விஷயம் அவரால் அறிவீர்கள்.